சுற்றுலா பயணிகள் வருகையில் இந்திய அளவில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். தேசிய சுற்றுலா தினத்தை முன்னிட்டு சேலம் கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தொடர்ந்து சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்தில் உள்ள வனத்துறை சுங்கச்சாவடி அருகே பிளாஸ்டிக் கழிவுகளினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சுற்றுலா பயணிகளுக்கு மரக்கன்றுகள் மற்றும் மஞ்சள் பைகளை வழங்கி சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அதன்படி பயன்பாட்டின் அவசியம் குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழக அரசின் சுற்றுலாத்துறையில் சிறப்பான நடவடிக்கை காரணமாக கடந்த ஓராண்டில் 28.40 கோடி சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக கூறினார். இதனால் சுற்றுலா பயணிகள் வருகையில் இந்திய அளவில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்துள்ளதாக தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஏற்காடு ஏரியில் மிதக்கும் படகு உணவகம் தொடங்க ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். மேலும் ஏற்காட்டிற்கு வருகை தந்து சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக ரோப் கார் அமைப்பதற்கான பணிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுற்றுலா பயணிகள் கடந்த ஆண்டு 28 கோடி 40 லட்சம் பேர் இந்திய தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதிலே அகில இந்திய அளவிலே இரண்டாவது இடம் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது சுற்றுலா பயணிகள் வருகை. அதுபோல் வெளிநாட்டு பயணிகள் வருகை 6வது இடத்திலே இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு இன்னும் கூட கூடுதலாக வெளிநாட்டு பயணிகள் வருகிற வாய்ப்பு, உள்நாட்டு பயணிகளும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.